ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. பாலிவுட் நடிகர் சத்ருகன் சின்ஹாவின் மகளும் நடிகையுமான சோனாக்ஷிக்கு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி திருமணம் என தகவல் வெளியானது. இதை குறித்து நடிகர் சத்ருகன் சின்ஹாவிடம் கேட்கும் பொழுது தன் மகள் சோனாவிற்கு திருமணம் என்பது Media மூலமே தனக்கு தெரிய வந்ததாக கூறியிருக்கிறார். இவர் இப்படி சொன்னதை கேட்ட ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இன்னும் ஒன்பது நாட்களில் திருமணத்தை வைத்துக்கொண்டு அப்பா அம்மாவிடமே சொல்லவில்லையா சோனாக்ஷி, இவள் பெற்றோரிடம் பேசுவதில்லையா என பல கேள்விகள் மக்களிடம் கிளம்பியிருக்கிறது. ஆனாலும் சத்ருகன் சின்ஹா மேலும் கூறியிருக்கிறார், சோனாக்ஷி எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவரின் முடிவு மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. எந்த சட்டவிரோதமான முடிவும் எடுக்க மாட்டார் மற்றும் தன் வாழ்க்கை குறித்து முடிவுகளை எடுக்க அவருக்கு முழு உரிமை இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். உங்கள் மகளின் திருமணம் பற்றி உங்களுக்கு தெரியவில்லையா, மீடியாவுக்கு தெரிந்திருக்கிறது என எனக்கு நெருக்கமானவர்கள் கேட்கிறார்கள். தற்போது உள்ள பிள்ளைகள் பெற்றோரிடம் அனுமதி கேட்பதில்லை, தகவல் மட்டுமே சொல்கிறார்கள். எங்களுக்கு சோனாக்ஷி தகவல் சொல்வதற்காக காத்திருக்கிறோம். சோனாக்ஷி என்னிடம் திருமணம் பற்றி சொன்னால் நானும் என் மனைவியும் மணமக்களை மனதார ஆசீர்வதிக்க காத்திருக்கிறோம் என கூறியிருக்கிறார் சத்ருகன். பெற்றோர்கள் எப்பொழுதும் பிள்ளைகளின் மன மகிழ்ச்சிக்காகவும் விருப்பத்துக்காகவும் வாழ்கிறார்கள் என்பதற்கு சத்ருகன் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.